வணக்கம் மக்களே. 2025 IPL தொடர் தற்காலிகமா நிறுத்தப்பட்டிருந்த நிலையில மே 17 முதல் IPL போட்டிகளை தொடங்குவதற்கு BCCI முடிவெடுத்திருக்காங்க. ஆனா இதுல அதிர்ச்சி அளிக்கும் வகையில சென்னை மற்றும் ஹைதராபாத் ஆகிய நகரங்கள்ல ஒரு போட்டி கூட நடத்தப்படாது அப்படின்னு தெரிவிக்கப்பட்டிருக்கு. இது சென்னை சூப்பர் கிங்ஸ் மற்றும் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணி நிர்வாகிகளை அதிர்ச்சியில ஆழ்த்தியிருக்கு. இந்திய மற்றும் பாகிஸ்தான் இடையே பதற்றம் நிலவி வந்ததால கடந்த ஒரு வாரமா IPL போட்டிகள் நிறுத்தப்பட்டிருந்துச்சு. தற்போது போர் நிறுத்த ஒப்பந்தம் கையெழுத்தாகி இருக்கக்கூடிய நிலையில மே 17 முதல் ஜூன் 3 வரையிலான தேதிகள்ல IPL போட்டிகளை நடத்த BCCI திட்டமிட்டு வராங்க. இது சவாலானது அப்படின்னாலுமே 6 மைதானங்கள்ல போட்டிகளை நடத்த BCCI முடிவெடுத்திருக்காங்க. முன்னதா தென்னிந்திய நகரங்கள் பாகிஸ்தான் எல்லையில இருந்து நீண்ட தூரத்துல இருக்கிறதுனால பாதுகாப்பானது அப்படின்னும் அங்குதான் IPL தொடரோட மீதமுள்ள போட்டிகள் நடத்தப்படும் அப்படின்னும் சொல்லப்பட்டுச்சு. சென்னை, பெங்களூர், ஹைதராபாத் மற்றும் விசாகப்பட்டினம் ஆகிய நகரங்கள்ல IPL போட்டிகள் நடத்தப்படும். அது ரொம்பவே பாதுகாப்பானது அப்படின்றதுனால வெளிநாட்டு வீரர்கள் எந்த மறு சிந்தனையும் இன்றி பங்கேற்பார்கள் அப்படின்னு கூறப்பட்டுச்சு. ஆனா அதற்கு நேர் மாறான ஒரு விஷயம் நடந்திருக்கு. சென்னை மற்றும் ஹைதராபாத் தவிர்த்து வேறு 6 நகரங்கள்ல IPL போட்டிகளை நடத்த திட்டமிட்டப்பட்டிருக்கு. அதன்படி பெங்களூரு, ஜெய்ப்பூர், டெல்லி, லக்னோ, மும்பை மற்றும் அகமதாபாத் ஆகிய 6 நகரங்கள் தேர்வு செய்யப்பட்டிருக்கு. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு விசாரித்த போது சென்னை சூப்பர் கிங்ஸ் மற்றும் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணிகள் ஏற்கனவே பிளே ஆஃப் சுற்றுக்கு முன்னேறும் வாய்ப்பை இழந்துட்டாங்க அப்படின்னு ஒரு காரணம் கூறப்படுது. ஆனா கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணி இன்னும் பிளே ஆஃப் சுற்றுக்கு முன்னேறுவதற்கான சிறிய வாய்ப்பு இருக்கு. ஆனா கொல்கத்தால எந்த ஒரு போட்டியும் நடத்துவதற்காக திட்டமிடப்படல. அதோட IPL தொடரோட பிளே ஆஃப் மற்றும் இறுதி போட்டி எங்க நடைபெறும் அப்படின்னு இன்னும் அறிவிக்கப்படல. முன்னாடி கொல்கத்தால தான் இறுதி போட்டி அப்படின்னும் ஒரே ஒரு பிளே ஆஃப் போட்டி நடத்தப்படுவதாகவும் இருந்துச்சு. ஏன் கொல்கத்தாவில ஒரு போட்டி கூட நடத்தப்படல அப்படின்னு விசாரித்த போது கொல்கத்தாவில மே இறுதியில மழை பெய்ய வாய்ப்பு இருக்கு அப்படின்றதுனால அப்போ அங்க நடத்தப்படுற போட்டிகள் தடைபடும் அப்படின்னு சொன்னாங்க. அதை தவிர கொல்கத்தாவுக்கு பதிலா ஜெய்ப்பூரை தேர்வு செய்யறதா BCCI கூறியிருந்தாங்க. ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியும் பிளே ஆஃப் சுற்றுக்கு முன்னேறும் வாய்ப்பை இழந்துட்டாங்க. ஆனா அந்த அணியோட சொந்த மைதானமான ஜெய்ப்பூர்ல மட்டும் IPL போட்டி நடத்தப்பட இருக்குது. ஆனா சென்னை சூப்பர் கிங்ஸ் மற்றும் ஹைதராபாத் அணிகளோட சொந்த மைதானங்கள்ல ஒரு போட்டி கூட நடத்தல. இது மாதிரி பாரபட்சமான முடிவு அதிருப்தியை ஏற்படுத்தியிருக்கு. குறிப்பா ஜெய்ப்பூர் ராஜஸ்தான் மாநிலத்துல இருக்கு. அந்த மாநிலத்துல பாகிஸ்தானோட எல்லை பகுதி இருக்கு. அங்கு சில நாட்கள் முன்னாடி தான் ட்ரோன் தாக்குதல் நடத்த முயற்சி நடந்துச்சு. தற்போது இந்திய பாகிஸ்தான் இடையே போர் நிறுத்த ஒப்பந்தம் கையெழுத்தாகி இருந்தாலும் எல்லை பகுதியில பாகிஸ்தான் அப்போது சீண்டும் வகையில ட்ரோன்கள் பறக்க விட்டுட்டு வராங்க. ஏற்கனவே இன்னும் 100% பாதுகாப்பான சூழ்நிலை ஏற்படல. இப்படிப்பட்ட நிலையில தென்னிந்திய நகரங்கள்ல IPL போட்டிகளை நடத்துறது உண்மையிலேயே பாதுகாப்பானதா தான் இருக்கும். ஆனா பிளே ஆஃப் சுற்றுக்கு முன்னேறாத அணிகள் அப்படின்ற ஒரு காரணத்தை வச்சுக்கிட்டு சென்னை மற்றும் ஹைதராபாத் நகரங்கள் புறக்கணிக்கப்படுது. நன்றி, வணக்கம்.